என்ன சத்தம் இந்த நேரம்? உண்மையிலேயே ரதியாக குயிலினை கானத்தை பாடிக்கொண்டிருக்கிறார் கன்னித்தமிழ் மாதரசி. உண்மையிலேயே கற்பனையும் மங்கைகளுக்கெல்லாம் இவர்தான் எடுத்துக்காட்டாக திகழ்வாளோ என்பது போல குழலினதை ஆடினதை என்பத மக்கள் மலர்ச்சை கேளாத என்று வள்ளுவனுடைய கூட்டுக்கிடுங்க. இவருடைய குரல் ஓசையை பார்க்கும் பொழுது பார்ப்பதற்கு மயில் அழகாக இருக்கும்.
ஹலோ ஹலோ.
அழகாக இருக்கக்கூடிய மயில் தன்னுடைய தோகையை விரித்து அற்புதமான முறையில் நடனமாடும். ஆனால் ஆடக்கூடிய மயிலுக்கு பாடத் தெரியாது. பார்ப்பதற்கு கண்ணகரை என்றிருக்கும் குயில். ஆனால் குயிலின் குரல் ஓசை மிக இனிமையாக இருக்கும். இவ்வளவு மயிலை போன்ற உடல் அழகையும் குயிலை போன்ற சாரீரத்தை பெற்றிருக்கிறார். உண்மையிலேயே இவள் குரல் ஓசைக்கு ஏற்றவாறு உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று உரிமை குரலை உறவுக்களாக நாமும் ஏற்படுத்துவோம் ஏற்படுத்துவோம்.
சட்டு வாகனம் சட்டு வாகனம் ரெண்டு கிலோ இருக்கு.
ம் அப்படித்தானே? உண்மைதான் உண்மைதான். ஏன்னா பச்சை புல்வெளியில் படர்ந்திருக்கக்கூடிய பனித்துளிகள் எண்ணற்ற ராகங்கள் எங்களுக்கெல்லாம் தெரியும் என்று கண்ணங்கரு கவிக்குள்கள் கவி பாடிக்கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை, அழகு மிக்க நந்தவனம் இது யாருக்குத்தான் சொந்த வனம் என்று மீண்டும் மீண்டும் என் மன சிந்தையை தூண்டுவதற்கான காரணம் இவளுடைய இந்த குரல் ஓசைதான் காரணமாக இருக்கிறது. ஏன்னா எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்பார்கள். இவர்களுக்குத்தான் இந்த சரீர அளவு செய்யலாம். பார்ப்பதற்கு நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அண்ணா ஆஹா அடிக்கரும்பு தாண்டா இனிமையில் சொந்தம்.
ஆமா, எப்படி சொன்னீங்க?
நம்ம மயிலி மண்ணுக்கு மகிமை பார்த்தீங்களா? கூட தம்பி அடிக்கரும்புனா இந்த இடத்துல ஒரு தலைவி ஒரு தலைவி இருக்கிறாங்க.
ஆமா,
அவங்க பாடினாங்க ஞானமா ஆடோ ஓசை கேட்டுச்சு. அந்த குரல் ஓசையை பார்க்கும்பொழுது இனிமையா இருக்குன்னு நான் நினைச்சேன்.
தித்திப்பா, அதுக்கு பேர் தித்திப்பா இருந்துச்சு. சரி, அந்த மே ஐட்டத்தை என்னமோ சொன்னீங்களே,
ஆஹ் ரொம்ப தித்திப்பா இருக்கு கிலோ. அது கூட அது மண்ணுக்கு மகிமையா ஆஹ் கொளுத்து போயிருக்கு சொல்றீங்களோ?
அது கொளுத்தாடல, கொளுத்த ஆடை.
இருக்கட்டும் இருக்கட்டும், உங்களுக்கு தானே தெரியும் எது கொளுத்து போயிருக்கு எது பழுத்து போயிருக்கு.
ஆனா அது எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா? கொளுத்தாட சாப்பிட்டு பாரு.
தர சொல்றீங்க.
ஐயா ஐயா ஐயா, முத இவனை அடிச்சு வரட்டுங்க, நாங்க கிளம்புறோம்.
இல்ல இல்ல அவரு இங்க கோவப்படாதீங்க, அவர் சரியாத்தான் சொல்றாரு.
காடு வாவான்றது
வீடு போக போன்றதோ இல்ல இல்ல உங்களை சொல்றது மூத்தவர் நீங்க சொல்றது சரி.
அதானே.
ஏன்னா அவங்களுக்கு தெரியல.
ஏன்னா நீங்க அந்த ஐட்டம் தானே,
அடிக்கிற இல்லைங்க, அடிக்கிறமுடைய சுவை இனிப்பா இருக்கும், கொளுத்தாடை வந்து உப்பு சுவையா இருக்கும்.
நீங்க தான் சாப்பிட்டுருப்பீங்க, நாங்க சாப்பிட்டு.
அதைத்தாயே சொல்றேன், அவர் தான் சொல்றாரு கொடுத்தா நல்லா இருக்குன்னு.
எப்ப இப்ப எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க எத்தனை கொடுத்தாலும் தின்றுப்பீங்க?
அவருக்கு அது குடிச்சே பழக்கம். அட நாங்க பார்க்காத ஆண்டு அனுபவிச்ச கட்டையா.
அதானே அத்தாடி,
ஏன்னா நாரதன் சும்மா உங்ககிட்ட கிள்ளிக்கிறேன் நினைக்கிறியா?
அதானே
ஒரு காலத்துல ஐம்பத்தி ரெண்டு மனைவி, அடுத்த காலத்து பிறகு அறுபது குழந்தைகள்.
அடடா, நீங்களும் பெரிய சொல்லிட்டு
என்ன கெட்ட பண்ணி தானே ஞானி உலகத்திலேயே அனுபவம் பெரிய சொரட்டையா, அனுபவம் தாண்டா பெருசு உலகத்துல. அப்படியா?
என்னங்க? ஏய், நான்
<laughs> நான் உங்கள் உறவை
நாடி வந்த பறவை
ஓ ஆ ஆ ஆ ஆ ஜதிகள் சொல்லிட சலங்கை குலுங்கிட கலைகள் பயின்ற வள்ளி ராகம் பாடிட தாளம் சேர்த்திட கற்றுக்கொண்ட வள்ளி எனது காணும் உன் காதில் வீழவில்லையா,
உன் நெஞ்சை தொடவில்லையா?
பொண்ணுக்கு பூவும் பொட்டல்தான் வேணும், பெண்ணாக இருந்தால் அதை நீ பறித்தாயோ. ஒரு மூடன்
கதை சொன்னார்
என் கதை அதுதான்.
இது காதல் இது காதல் அட போடா ஒரு மூடன்
தெய்வீகம், தெய்வீகம். அதை சொன்னால் என் கதை அதுதான்.
ஈரேழு
ஜென்மங்கள்
எடுத்தாலும் குறையாதது
வேறாரும் நெருங்காமல் மனவாசல் தனை மூடுவேன். உருவானது நல்ல சிவரஞ்சனி, உனக்காக
உனக்காகத்தான் இந்த கீதாஞ்சலி.
ராகங்களில் ஆலாபனை, நாதங்களில் ஆராதனை. நிலவே நிலவே மனதின் நிலவின் ஒளியில் ஒரு ஜீவன் தான்
உன் பாடல்தான்
ஓயாமல் இசைக்கின்றது.
மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி பூங்கொடி கொஞ்சி பேசி கொஞ்சி பேசும் மன்னன் பைங்கிளி வாச பூவில் தேனே.
நிலவுக்கு வானம் உண்டு, மலருக்கு வாசம் உண்டு, கொடிக்கு ஒரு கிளையும் உண்டு, எனக்கென்ற எண்ணம் உண்டு. ஏன் படைத்தானோ இறைவன் என்னை உலகில் எனக்கோ நிம்மதி இல்லை.
தங்கத்தில் முகமெடுத்து
சந்தனத்தில் உடல் எடுத்து
மங்கை என்று வந்திருக்கின்றோ.
நீ மாலை நேர பொன்மூஞ்சல் நிலவோ, அவள் ஒரு மேனகை என் அபிமான தாரகை, அவள் ஒரு மேனகை. ஆ,
ஆ, ஆ,
சோலை புஷ்பங்களே உன் சோகம் சொல்லுங்களே. நான் உறவை நாடி வந்த பறவை, தேடி வந்த வேளை தேடம் செய்ய, நான் தேடி வந்த வேளை சிறகுகள் உடைந்ததடி,
உறுதியில் நனைந்ததடி.
உயிரே உயிரே. இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கிக் கொண்டதேன் அம்மா. வலையில் வீழ்ந்த உன்னை மீட்க ஓடி வந்து வலையில் மாட்டிக்கொண்டேன் அம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி விடுவதில்லை, இனிமை காணுவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்திலே துவைத்து சிதைப்பது சதியம்மா. உலகளை அழித்திட ஊருக்குள் பலருண்டு பாரம்மா, உள்ளது பெரிதிட பாருக்குள் எவருண்டு சொல்லம்மா.
நானும் உந்தன் உறவை
ஆடி வந்த பறவை.
வீணை எரிகிறது, விரகம் எரிகிறது, நானும் வீட்டுகிறேன் வாராயோ. புயல் வருகிறது, கடல் கொதிக்கிறது, படகை செலுத்துகிறேன் வாராயோ. என்னை இழந்தவில் எரிய துடிக்கிறது, தெய்வம் போல மனம் அலைகிறது. என்னை இழந்தவில் உருளை காக்கையிலும் இதையாரக மிக அழைகிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது முழுமை என்பே, சாவது ஒரு முறை உனக்கென சாவதே பெருமை என்பே. நானும் உந்தன் உறவை ஆடி வந்த பறவை தேடி வந்த லீலை செய்த லீலை உடைந்ததடி உறுதியில் அணைந்ததடி.
நன்றி நன்றி. உண்மையிலேயே இந்த கைதட்டையெல்லாம் பக்க மேளங்களுக்கு தான். ஏன்னா நாலு பேருக்கு நன்றி சொல்லணும். அந்த நாலு பேர் யாரா இன்னைக்கு பக்கா மேளங்களாக ஆறுமணி சக்கரவர்த்தி தம்பி செந்தில்வேல் முருகன், மிருதங்க சக்கரவர்த்தி செல்வராஜ், இணைய மிருதங்க மேள சக்கரவர்த்தி அன்பு தம்பி சத்தியமான், அதோடு எங்களுடைய அன்பு
ஆஹா சொரட்டை சொரட்டை குடிச்சாங்க.
இப்படி இந்த நாலு பேர் கூட்டணி அமைப்பு தான் இந்த கைதட்டு பாராட்டு அப்படின்னு சொன்னார்களே. உண்மையிலே நன்றி. இப்படியெல்லாம் சிறப்பான இடத்துல
பாட்டு முடியிருக்குல்ல.
ஆமா, ஏன்னா மனசாட்சி உள்ளவர்கள் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்வார்கள். இந்த காரணத்தினாலே நல்லவர்களாக எப்படி சாட்சியில் இருக்க வேண்டும். ஆஹா,
கொடுத்துட்டீங்களா?
அப்படியா? ஆமா, அப்படியா? அதே உண்மை. பாட்டுக்கு பாட்டு இழுத்து. ஆஹா, தலைவரா போட்டுக்கலாமா வேணாமா?
அவர்தான் மருது மருது
மனிதன் நினைப்பது உண்டோ போல
அதப்படியா?
மனிதன் நினைவுண்டா?
அருகட்டுக்கு பாட்டு சும்மா ஜவ ஜவ.
ஆ சரி சரி, அவர்கிட்ட நான் தப்ப முடியாது, எப்பயுமே வந்துட்டேன். மனிதன் நினைப்பதுண்டு,
வாழ்வு நிலைக்கும் என்று
இறைவன் நினைப்பதுண்டு,
பாவ மனிதன் என்று
மனிதன் நினைப்பதுண்டு, வாழ்வு நிலைக்கும் என்று. மனிதன் நினைப்பதுண்டு, வாழ்வு நிலைக்கும் என்று. இறைவன் நினைப்பதுண்டு, பாவ மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது, அழுது லாபம் என்ன ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
காட்டு மனம் இதுதான் கவலை விடும்
காற்று மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் இந்த குருவி பறந்து விடும்.
காலில் விலங்குகளிட்டோ கடமை என அழைத்தோ நான்கு விலங்குகள் நாட்டியமாடுகிறோ.
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று. விதியின் ரதங்களிலே விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால்
மதியும் மயங்குதடா, மனமும் கலங்குதடா.
மதியம் மயங்குதடா, திரு மனமும் கலங்குதடா.
கொடுக்க எதுவும் இல்லை, என் குழப்பம் முடிந்ததடா. கணக்கு முடித்து விட்டேன், ஒரு கவலை முடிந்ததடா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று.
அதாயா நாடகம் சுருண்டு இருக்கு, நாடகம் இப்பதான் சுருண்டு இருக்கு.
நன்றி. இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். ஆமா.
அப்படி இருக்கானே நறுக்கிட்டு இருக்குன்னு பாட்டு.
ஹலோ, வளர்ந்து வரும் நாரதர் கே வேலாயுதபுரத்தைச் சேர்ந்த விஜயன் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதாயா கீழப்புரியங்குது நறுக்கிட்டு இருக்குன்னு பாட்டு. ஜபா ஜபான் இருக்கு.
வளர்ந்து வரும் நாரதர் கே வேலாயுதபுரத்தைச் சேர்ந்த விஜயன் அவர்களுக்கு மயிலி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
பக்கவால விறகி போட்டுட்டாயா? பக்கவால சூப்பர்யா.
எனக்கு பொன்னாடை வைத்து கௌரவப்படுத்திய மயிலி கிராம பொதுமக்களும் இளைஞர்களுக்கும் மாமன்னர் மருதுபாண்டி இளைஞர்களுக்கும் என சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி நன்றி. தம்பி விஜயன் அவர் வந்து பள்ளிக்கூட ஆசிரியர் இருந்தாலும் கலைத்துறை அடியெடுத்து அவர் ஒரு நல்லபடி நிரந்தரமான ஒரு இப்பொழுது நல்ல இப்போ ராஜபாடுவர் செய்கிறார். ரொம்ப வளரும் கலைஞன். வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆசீர்வாதம் என்ன கிடைக்கணும். கீழூர் மேலூருக்குள்ள நாலு பேர் ஆதரிச்சாத்தே ஒரு நடிகரை வளர முடியும். அந்த வழியோரை கூட வாழ்த்துக்கள் தெரிவிப்பதோடு நம்முடைய கலைஞர்களுடைய ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக என்னை கப்பலுக்கு போட வச்சு என்ற பாடல் கண்டிப்பான முறை. அதே என் தம்பி ஞானவேலுக்காக இதோ பாடல் சமர்ப்பணம் உங்களுக்காக.
அத கடைசியில போடுங்க. நீ வா.
சிந்து பைரவியா? அந்த சிந்து பைரவி நினைப்பே இருக்குயா, நல்லா இருக்கணுங்க.
அதுல தானே போட்டிருக்கேன்.
ராகம் நம்ம ராகம் தானே. கப்பலுக்கு போன மச்சான், கண்ணீரஞ்ச ஆசை மச்சான், எப்பத்தான் வருவை என்று எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். இன்னைக்கு நிலைமை நாட்டுல காஷ்மீர் மக்கள் இன்னைக்கு இதை நம்ம தான் சொன்னோம். ஏன்னா நாடு கடந்து நம்ம பொண்டாட்டி புள்ள குட்டி பெத்தா தாய் தப்பனை காப்பாற்றணும். பஞ்சம் போன காலத்துல நாடு கடந்து கடல் கடந்து வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கும் பொழுது அங்கே நம்ம பொண்டாட்டி புள்ள குட்டின்னு எப்படி இருக்குன்னு கடிதம் எழுதுவாங்களாம். அந்த கடிதம் வந்து சேர்றதுக்கே பதினஞ்சு நாள் ஒரு மாசம் ஆகும் அவங்க நலம் விசாரிக்கிறதுக்கு. அப்படி கடிதம் எழுதி நலம் விசாரிக்கக்கூடிய பாடல் தான் வெளிநாட்டுல இருந்து தன்னுடைய மனைவி மக்களுக்கு எழுதக்கூடிய கடித பாடல் தான் இந்த பாட்டு. இன்னைக்கு அந்த காஷ்மீர்ல கண்ணீர் கற்பனை அவங்க உண்மையிலேயே நடந்துகிட்டு இருக்குது. என்ன செய்வது, காலத்தின் கட்டாயம். புரியும். கப்பலுக்கு போன மச்சான், கண்ணீர் ஆசை மச்சான், எப்பத்தான் வருது என்று எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். கண்ணுக்குள்ள வாழ்பவனே, கல்வுக்குள்ள ஆள்பவனே, இன்சா அல்லாஹ் விரைவில் வருவேன். உன் இஷ்டம் போல நினைத்ததெல்லாம் தருவேன். அக்கறைக்கு போனதுமே அக்கறைக்கு போயிடுச்சோ, அன்று சொன்ன வார்த்தைகளில் அர்த்தங்களும் மாறிடுச்சோ. அக்கறைக்கு போனதுமே அக்கறையும் மாறிடுச்சோ, அன்று சொன்ன வார்த்தைகளில் அர்த்தங்களும் மாறிடுச்சோ. சக்கரமில் கோபப்பட்டு கட்டரும்பு ஓடிடுச்சோ, சக்கரமில் கோபப்பட்டு கட்டரும்பு ஓடிடுச்சோ. சங்கதி தெரியவில்லை மன்னன் மனம் மாறிடுச்சோ, ஏ மன்னன் மனோ மாறிடுச்சோ. கப்பலுக்கு போன மச்சான்,
கப்பலுக்கு போன மச்சான், ஆசை மச்சான், எப்பத்தான் வரும் எதிர்பார்க்கிறேன். நான் இரவு பகலும் கண்ணிரண்டு பார்க்கிறேன்.
அன்னமே அடிக்கரும்பே ஆவலினை மீறுதடி,
அன்னமே அடிக்கரும்பே அவள் என்னை மீறுதடி.
அன்னமே அடிக்கரும்பே ஆவல் என்னை மீறுதடி, என்னை கிணறு போல என்னமா உருதடி,
என்னை கிணறு போலே என்ன மெல்ல பொருதடி.
உன்னை எங்கு விட்டு வந்தே உன் மனசு வாடுதடி,
உன்னை இங்கு விட்டு வந்தே உன் மனசு வாங்கலடி.
உன்னை எங்கு விட்டு வந்து உன் மனசு வாடுதடி, உண்மையே சொன்னாக்கா உசிருங்கு வாடுதடி, ஏ உசிருங்கு வாடுதடி. கப்பலுக்கு போன மச்சான் கண்ணீரஞ்ச ஆசை மச்சான், எப்பத்தா வருவேன் என்று எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் அழுது தொழுது கேட்கிறேன். துல்கச்சி மாசத்திலே கடிதம் ஒண்ணு போட்டீங்க, நலமா சுகமானு பாசத்தோடு கேட்டீங்க. துல்கச்சி மாசத்திலே கடிதம் ஒண்ணு போட்டீங்க, நலமா சுகமானு பாசத்தோடு கேட்டீங்க. எனக்கு இங்கு என்ன குறை, மாடு மான பஞ்சமில்லை.
எனக்கு இங்கு என்ன குறை, மாடி மான பஞ்சமில்லை.
எனக்கு இங்கு என்ன குறை, மாடு மான பஞ்சமில்லை. இருக்கிறேன் நாயகரே, இன்னும் நான் சாகவில்லை, இன்னும் நான் சாகவில்லை. கப்பலுக்கு போன மச்சான் கண்ணீரஞ்ச ஆசை மச்சான், எழுதாச்சு கட்டிடமும் இறைந்து மாசத்தில தீர்ந்து விட ஒப்பந்தமும். இறைஞ்சு மாசத்திலே இல்லாத கட்டிடமும் இறைந்து மாசத்திலே தீர்ந்து விடு ஒப்பந்தமும். ஆச்சிது ஒருவாறு அன்பனது பெட்டகமே, ஆச்சிது ஒருவாறு அன்பனது பெட்டகமே, ஆக்க பொறுத்தவளே ஆற பொறு ரத்தினமே, கொஞ்சம் ஆற பொறு ரத்தினமே.
கப்பலுக்கு போன மச்சான் கண்டிருந்த ஆசை மச்சான்.
எப்பத்தா வருவேன் என்று எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். கண்ணுக்குள்ள வாழ்பவளே, கல்வுக்குள்ள ஆள்பவளே, இன்சா அல்லாஹ் விரைவில் வருவேன். உன் இஷ்டம் போல நினைத்ததெல்லாம் தருவேன் தருவேன் தருவேன். நன்றி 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 நன்றி. இந்த பாடலை பாராட்டக்கூடியவைகளை அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்த அன்பு தம்பி அவர்களுக்கும் நன்றி. வெகு சீக்கிரமாக சந்திப்போம்.